சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 33வது தலைப்பு குழைத்த பத்து. திருவாசகத்துக்கு மாணிக்கவாசகப் பெருந்தகை வைத்த பெயர் குழைத்த சொல்மாலை. போற்றி திரு அகவல்ல சொல்வார், குழைத்த சொல்மாலை கொண்டருள் போற்றி. அப்போ திருவாசகத்துக்கு அவர் வைத்த பெயர் குழைத்த சொல்மாலை. இறைவன் தன்னை ஆட்கொண்டான், விடுத்து விலகினான், இப்படியெல்லாம் செய்து என் மனத்தை குழையச் செய்தான். அதுதான் குழைத்த பத்து, குழைத்த சொல்மாலை. இப்படி ஒரு அர்த்தம் பண்ணலாம். இன்னொரு அர்த்தம், இந்த வீட்டில் சோறு சமைக்கிற பொழுது சோறு குழைந்து விட்டது அப்படிங்கிறோம். குழைந்து விட்டது என்றால் தன்னிலை திரிந்ததுன்னு அர்த்தம். அது மாதிரி என் மனத்தை திரியுமாறு குழையச் செய்தாய் அப்படின்னு அர்த்தப்படுத்திக்கிறது உண்டு. இறைவன் தன்னை ஆட்கொண்டும் விடுத்து விலகியும் குழைவித்த அருமையை பாடுவது குழைத்த பத்து. வினைகளால் உயிரை தன்னிலை திரியுமாறு குழையச் செய்வதும் குழைத்தலாகும். இதனுடைய நோக்கம் ஆத்ம நிவேதனம். ஆன்மா தன்னை அறிவித்து தனக்கு எந்த உரிமையும் கிடையாது, எல்லாம் உன் செயலே என்று உணர்ந்து ஆண்டவனிடம் தன்னை நைவேத்தியமாக கொடுப்பது குழைத்த பத்து. விவேகானந்த சுவாமியினுடைய சீடர், சிஷ்ய பிள்ளை, அமெரிக்காவிலிருந்து வந்த மார்கரெட், அவளுக்கு வைக்கப்பட்ட பெயர் சிஸ்டர் நிவேதிதா. நிவேதிதான்னா நிவேதனம் செய்யப்பட்டவள். அது மாதிரி கடவுளே என்னால் ஒன்றுமில்லை என்று ஆத்ம நிவேதனம் செய்வது குழைத்த பத்து. இது அந்தாதி தொடையால் ஆனது. குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன், உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவாய் எனையாழ்வாய், பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறைசேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாது ஒடிவதே அம்மானே உன்னடியேற்கே. குழைத்தால் பண்டை கொடுவினை நோய், அதை திருப்பிக்கணும். பண்டை கொடுவினை நோய் குழைத்தால், நான் செய்த பண்டை தீய வினைகள் துன்பம் தந்து என்னை நிலை திரியச் செய்துவிட்டால் காவாய் நீதான் காப்பாற்ற வேண்டும். என்னுடைய வினை அதிகமாயிருக்கிறது, அது என் மனத்தை அடிக்கடி மாற்றி குழையச் செய்கிறது.
நிலை திரியச் செய்கிறது, நீதான் காப்பாற்ற வேண்டும். குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய். ஏன் காப்பாற்ற வேண்டும் தெரியுமா? உடையாய், நீ உடையவன், நான் உடைமை. உடைமையை உடையவன் தானே காப்பாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். உடையாய் கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோதான். நாம் பண்ணின வினை கொடிய வினை, அது இப்பொழுது என்னை உன்னை நினைக்க ஒட்டாமல் தடுக்கிறது. நான் இனி உழைச்சி என்ன புண்ணியம்? வினை தடுக்கிற பொழுது என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்தச் சென்னியும் தந்த தலைவனை நான் வாழ்த்தவில்லை, வணங்கவில்லை, சென்னி தாழ்த்தவில்லை. வினை என்னை தடுக்கிறது. வினை தடுக்கிற பொழுது நான் உழைத்தால் உறுதி உண்டோதான். நான் பண்ணின வினை என்ன தடுக்கிற பொழுது நான் உழைத்தால் அதனால் பயனுண்டோ? வினை தடுக்கும் பொழுது உழைப்பு வீணாகப் போய்விடுமே. குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோதான். நீ யார்? உமையாள் கணவா. உமையவளை பக்கத்திலே வைத்திருக்க கூடியவன், உமையவளுக்கு கணவன், மங்கை மணாளன். எனவே நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும். உமையாள் கணவா, அருட்சக்தியோடு கூடிய பெருமானே, என்னை ஆழ்வாய், நீதான் என்னை ஆள வேண்டும். பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ? நாம் பண்ணின பிழைகள் அதிகம், அதை நீ பொறுக்க வேண்டாமா? உடைமை செய்த தவறுகளை உடையவன் பொறுக்க வேண்டாமா? நான் தவறு செய்தால் நீ பொறுக்க வேண்டாமா அப்பனே? பிழைத்தவை பொறுக்க எல்லாம் பெரியவர் கடமை போற்றி, ஒளித்திடி வாழ்வு போற்றி, உம்பர் நாட்டெம்பிரானே அப்படின்னு முன்னால திருச்சதகத்திலே பாடுவார் மாணிக்க வாசக பெருந்தகை. சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்லுவார், பிழை இருந்தா நீ பொறுத்து கொள்வாய் என்று நான் தவறு செய்தேன், இப்படி என் கண்ணை வாங்கிக் கொண்டு விட்டாயே அப்படிம்பார். பிழை உளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராதே படலமென்கண் மறைப்பித்தாய் குலை விரவு வடிகாதா கோயில் உளாயோ என்ன உளை உடையான் உள்ளிருந்து உளோம்போகீரென்றானே. திருவெண்பாக்கத்திலே போய் பாடுறார். பிழை உளன பொறுத்திடுவர் என்று அடியேன் பிடைத்தக்கால். தப்பு பண்ணினா எம்பெருமான் பொறுத்து கொள்வான். நீ பெரியவன், நான் சிறியவன். பெரியவருடைய கடமை என்ன தெரியுமா? சிறியவர் செய்த சிறுபிழை எல்லாம் பெரியவர் கடமை பொறுத்து கொள்வது. பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய்.
தவறு செய்த சந்திரன் காலில் விழுந்த பொழுது தலையில் எடுத்துக்கொண்டு அன்றைக்கு அவன் பிழையை மன்னித்தாயே, அந்த கருணை எனக்கு கிடையாதா? முறை செய்து காப்பாற்றும் மன்னன் அல்லவா நீ? என்னிடத்திலே மட்டும் அப்படி கருணை காட்டாமல் இருப்பாயானால் அது உனக்கு முறையா? பிறை சேர் சடையாய் முறையோ? தவறு செய்த சந்திரனை தலையில் தூக்கி வைத்த கருணை எனக்கில்லாமல் போவது முறையாகுமா? பெருமானே, பிழையை பொறுப்பது உனக்கு பழக்கந்தானே என்று அடைத்தால் அருளாது ஒழிவதே. நான் உன்னிடத்தே இப்படி கேட்டு உன்னை அழைத்தால் நீ எனக்கு அருள் புரியாமல் இருக்கலாமா? அம்மானே உன்னடியேற்கே. அம்மான்னா தலைவன்னு ஒரு அர்த்தம், மாமன்னு ஒரு அர்த்தம். அம்மானே உன்னடியேற்கேன், உன் அடிமை நான் அடைக்கிறேன், நீ வராமல் இருக்கலாமா? குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவாய் எனையாழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய் முறையோ என்று அடைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன்னடியேற்கே. இரண்டாம் திருப்பாடல். அடியே நல்லல் எல்லாம் முன் அகலகாண்டாய் என்றிருந்தேன் கொடியேறிடையாள் கூறா எம் கோவே ஆவா என்றருளி செடிசேர் உடலை சிதையாதது எத்துக்கெங்கள் சிவலோகா உடையாய் கூவிப் பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போதுமே. என்னுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் அகன்று போகச் செய்து நீ ஆட்கொண்டாய் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் நீயோ இந்த உடம்பை இன்னும் சிதையாமல் இந்த உடம்புக்குள்ளே என் உயிரை கொண்டு போய் சேர்த்து விட்டாய். அடியேன் அல்லல் எல்லாம் முன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். அடியேனுடைய துன்பங்களை எல்லாம் முன்னாலே அகன்று போகச் செய்து என்னை ஆட்கொண்டாய் என்று தவறாக எண்ணியிருந்தேன். கொடியேர் இடையாள் கூறா மின்னல் கொடிபோல் இடையினை உடைய உமையவளை ஒரு பாகத்தில் கொண்ட பெருமானே, எம் கோவே என் அரசே, ஆ வா என்று அருளி நீ எனக்கு ஆ வா என்று அருள் செய்ய வேண்டாமா? செடிசேர் உடலை சிதையாதது எத்துக்கு? செடிசேர் உடல்னா செடி மாதிரி வினைகளால் சேர்ந்த உடல். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று திருப்பதியிலே குலசேகராழ்வார் பாடுவார். செடியாய வல்வினைகள் செடி மாதிரி தோண்ட தோண்ட மீண்டும் முளைக்கக்கூடிய செடி மாதிரி வினைகள் வந்து கொண்டே இருக்கும். அதனாலே இந்த உடம்பு வந்தது. உடம்பு வினையினால் வந்தது.
வினை போனால்தான் உடம்பு போகும். எனக்கு உடம்பு போகவில்லை, அப்படியானால் என்னுடைய வினை இன்னும் போகவில்லை. செடி சேர் உடலை சிதையாதது எத்துக்கெங்கள் சிவலோகா. இந்த உடம்பு வந்த வினைகள் சேர காரணமான உடம்பு. இதை ஏன் இன்னும் அழிக்கவில்லை? காரணம், இன்னும் வினை இருப்பதால் இந்த உடம்பை நீ அழிக்கவில்லை. நாம் பண்ணின வினையை அனுபவிக்கிற வரைக்கும் இந்த உடம்பு எனக்கு இருக்கும். பட்டினத்தார் சொல்லுவார், வினை போகமே ஒரு தேகம் கண்டாய், வினை முடிந்தால் தினை போதளவும் நில்லாது. வினையினால வந்தது ஐயா இந்த உடம்பு. நீ எதையெல்லாம் அனுபவிக்கிறேன்னு ஆண்டவன்ட்ட சொல்லி எடுத்துக்கிட்டு வந்தியோ அதுக்கெல்லாம் பிராரப்தம்னு பேரு. இந்த பிராரப்த வினைகளை அனுபவிச்சு முடிக்கிற வரைக்கும் இந்த உடம்பு போகாது. இப்போ உடம்பு போகலைன்னா என்ன அர்த்தம்? பிராரப்த வினை இன்னும் பாக்கி இருக்குன்னு அர்த்தம். செடி சேர் உடலை சிதையாதது எத்துக்கு எங்கள் சிவலோகா. சிவலோகத்து பெருமானே, வினைகள் சேர காரணமான இவ்வுடலை இன்னும் ஏன் அழிக்காமல் இருக்கிறாய்? உடையாய், என்னை உடையவனே, நீ தலைவன், நான் வேலைக்காரன். கூவி பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போதுமே. என்னை கூவி பணி கொள்ள வேண்டும், இங்கே வா, இந்த வேலையை செய் என்று என்னை அழைத்து நீ பணி கொள்ளாமல் இப்படி உடம்பை கொடுத்து தண்டிக்கிறாயே, இது உன்னை அடைந்த எங்களுக்கு இதுவே போதுமா? இல்லை, ஒருத்தால் மட்டும் போதுமா? அருள் செய்ய வேண்டாமா? ஒரு வேலைக்காரன்ட்ட வேலையை வாங்கிக் கொள்ளுவதை விட வேண்டாம் என்று சொன்னால் அதுவே அவனுக்கு தண்டனை தானே. என்னை கூவி பணி கொள்ளாமல் விட்டால் அதுவே எனக்கு தண்டித்தல் தானே. கூவி பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போதுமே. ஒருத்தால் மட்டும் போதுமா? அருள வேண்டாமா? ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், இப்படி என்னை தண்டிக்கிறாயே, உன்னை அடைந்த எனக்கு அப்பா இதுவே போதும். இந்த வேடிக்கையா நையாண்டியா சொல்றது. உங்ககிட்ட வேலை பார்த்ததுக்கு நான் பட்ட பாடு போதும் அப்படிங்கிறமல்ல, அது மாதிரி. அடியே நல்லல் எல்லாம் முன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன், கொடியேறிடையாள் கூறா எம் கோவே ஆவா என்றருளி செடி சேருடலை சிதையாதது எத்துக்கெங்கள் சிவலோகா. உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போதுமே. ஒன்றும் போதானாயேனை உய்யக் கொண்ட நின்கருணை இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழை பங்காயம் கோவே. குன்றே அணைய குற்றங்கள் குணமாமென்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது இறங்கிடாய் எண்டோள் முக்கண் எம்மானே. அருமையான பாட்டு. ஒன்றும் போதானாயேனை, ஒன்னத்துக்கும் உதவாத என்னை, ஒன்றுக்கும் பற்றாத என்னை, ஆனா நான் நாய் போன்றவன், நன்றி உள்ளவனப்பா, அது என்னிடத்திலே உண்டு. ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை, உய்யுமாறு ஆட்கொண்ட உன் திருக்கருணை இன்றே இன்றி போய்த்தோதான். இன்றைக்கு மட்டும் இல்லாமல் போய்விட்டதா? அன்றைக்கு தானே வந்து தடுத்து ஆட்கொண்ட பெருங்கருணை இன்றைக்கு மட்டும் என்பால் இல்லாமல் போய்விட்டதா? ஆண்டவன் கருணை நம்மை விட்டு போய்விட்டதுன்னு நினைத்தாலே அடியார்கள் நைந்து போவார்கள். ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழை பங்காயம் கோவே. ஏழையினா ஏந்திழை, இழைகளை அணிந்த பராசக்தி, அவளை பாகத்திலே உடையவன். எம் கோவே என் அரசே, குன்றே அணைய குற்றங்கள் குணமாமென்றே நீ கொண்டால். நான் செய்த தப்பெல்லாம் மலை மாதிரி, ஆனால் அதை நீ நன்மை என்று ஏற்றுக்கொண்டால் உனக்கு என்னையா கெட்டு போயிரும். அந்த சராசரங்களுக்கெல்லாம் தலைவனாயிருப்பவன் அல்லவா? 8 தோளும் 3 கண்களும் பெற்றவன் அல்லவா? அதென்ன 8 தோள்? 8 திசையும் 8 தோள். 3 கண் என்னங்கிறீங்க? சூரியன், சந்திரன், அக்னி. அப்படி இந்த அண்டத்துக்கெல்லாம் தலைவனாகிற உனக்கு நான் செய்த குற்றத்தை நற்றம் என்று நன்மை என்று ஏற்றுக்கொண்டால் என்னையா கெட்டு போய்விடும். குன்றே அணைய குற்றங்கள் குணமாமென்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டதிறங்கிடாய். உனக்கு என்ன கெட்டு போகும்? எங்கள் சுமைகளை தாங்குவதற்குத்தானே 8 தோள்களையும் 3 கண்களையும் கொண்டிருக்கிறாய். எந்தான் கெட்டதிறங்கிடாய் எண்டோள் முக்கண் எம்மானே, குற்றமே செய்யினும் குணமெனக் கருதும் கொள்கை கண்டு நின் திருவடியடைந்தேன் பொற்றிரள் மணி கமலங்கள் மலரும் பொய்கை சூழ் திருப்புன்கூருளானே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாட்டு. எம்பெருமானே, குற்றங்களையெல்லாம் குணமாக ஏற்றுக்கொண்டால் என்ன கெட்டு போய்விடும்? குற்றம் புரிதல் எனக்கு இயல்பு, குணமாய்க் கொள்ளல் உனக்கு இயல்பல்லவா? ஒன்றும் போதானாயேனை உய்யக் கொண்ட நின்கருணை இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழை பங்காயம் கோவே. குன்றே அணைய குற்றங்கள் குணமாமென்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டதிறங்கிடாய் எண்டோள் முக்கண் எம்மானே. மானேர் நோக்கி மணவாளா மன்னே நின் சீர் மறப்பித்து இவ்வூனே புகையந்தனை நோக்கி உழலப் பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவிக் கொள்ளும் நாள் என்றென்று உன்னை கூறுவதே. மான்னேர் நோக்கி மணவாளா, மான் போன்ற பார்வையை உடைய உமையவளை ஒரு பாகத்திலே ஏற்றுக்கொண்ட மணக்கோலப் பெருமானே.
மானேர் நோக்கி மணவாளா மன்னே என் தலைவனே என் மன்னவனே நின் சீர் மறப்பித்து இவ்வூனே புக என்றனை நோக்கி. உன்னுடைய புகழை நான் பாடாமல் மறக்கச் செய்தாய், அதனாலே எனக்கு இந்த உடம்பை கொடுத்து விட்டாய். உன்னுடைய புகழை நான் பாடியிருப்பேனேயானால் இந்த உடம்பு எனக்கு வராது, எனக்கு பிறவாமை வந்திருக்கும். உன் புகழை நான் மறந்து விட்டேன், இல்லை நீ மறக்கச் செய்து விட்டாய். அதான் மறப்பித்துங்கிறார். நான் மறந்துங்கல, மறப்பித்துங்கிறார். மன்னே நின் சீர் மறப்பித்து. ஆண்டவன் புகழத்தான் பாடணும், அதை விட்டு விட்டு வேற எதையாவது பாடினா இந்த உடம்பு வந்துரும். அம்பலப்பாட்டே அருட்பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் அருட்பாட்டு. சிதம்பரப்பாட்டே திருப்பாட்டு, ஜீவர்கள் பாட்டெல்லாம் தெருப்பாட்டு. ராமலிங்க சுவாமி சொல்றார், அம்பலத்தை பாடணும், சிதம்பரத்தை பாடணும், பாட ஒட்டாமல் நீ என்னை மறப்பித்து விட்டாய். மானேர் நோக்கி மணவாளா மன்னே நின் சீர் மறப்பித்து இவ்வூனே புக இந்த உடம்பில் புகுமாறு எந்தனை நூக்கி, நூக்கின்னா செலுத்தின்னு அர்த்தம். இந்த உயிரை இந்த உடம்புக்குள் செலுத்தி, சரி உடம்புக்குள்ள செலுத்தினியே, அப்புறமாவது நிம்மதியா உன்னை பாட விட்டியா? இல்லை, உழல பண்ணு வித்திட்டாய், என்னை அலைய வைத்து விட்டாயே, உழல பண்ணு வித்திட்டாயே. ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து, என் அறியாமை உனக்கு தெரியாதா? நான் யார் என்று உனக்கு தெரியாதா? தலைவனுக்கு தெரியாதது உண்டா? தாய் அறியாத சூளுண்டா? நான் எப்படி என்று உனக்கு தெரியாதா? ஊனே புகை எந்தனை நோக்கி உழலப் பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து. நான் உங்ககிட்ட வரமாட்டேன், உன்னை பாடலை அப்படின்னு தெரிஞ்சு நீயே வந்து அருள் செய்ய வேண்டாமா? கோனே கூவிக்கொள்ளும் நாள் என்றென்றுன்னை கூறுவதே. என்னை வா என்று நீ கூவி அழைத்து அருள் செய்யக்கூடிய நாள் என்றைக்கு? நான் வாயார உன் புகழை கூறப்போகின்ற நாள் என்றைக்கு? எம்பெருமானே, கூவிக்கொள்ளும் நாள் என்று என்று உன்னை கூறுவதே. ரெண்டு என்று, உன்னை கூவிக்கொள்ளக்கூடிய நாள் என்று, உன்னை கூறக்கூடிய நாள் என்று. கூறுவதுன்னா அவன் புகழை கூறுவது. மானேர் நோக்கி மணவாளா மன்னே நின் சீர் மறப்பித்து ஊனே புகையந்தனை நோக்கி உழலப் பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவிக்கொள்ளும் நாள் என்றென்று உன்னை கூறுவதே. என்னை வாவென்று கூவி அழைத்து நீ பணிகொள்ள வேண்டும்.
நான் வாயார உன் புகழை பாட வேண்டும். ஏங்க, திருவாசகத்தில் இவர் பாடினதை விட வேற யாரு பாட முடியும்? ஆனாலும் எவ்வளவு பாடினாலும் இது போதாது, எம்பெருமான் கருணைக்கு இது போதாது, இன்னும் பாட வேண்டும் என்று அந்த மாணிக்க வாசக நெஞ்சம் பக்தியோடு பேசுகிறது. அதனால தான் திருவாசகம் அவ்வளவு சுவையாக இருக்கிறது. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ. திருவாசகத்தில் இது 500வது பாட்டு. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ, வேறோர் பரிசிங்கொன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில், தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. எல்லாம் ஆண்டவன்னு பொறுப்பை அவங்கிட்ட விட்டுட்டா நமக்கு பிறவி வராது. இப்போ ஒரு நல்லதோ அல்லது தவறோ செய்கிறோம். பெருமானே தவறு செஞ்சிட்டேன் மன்னிச்சுக்கோ, நான் செய்யல நீ செஞ்சிட்டேன்னு பொறுப்பு அவன்கிட்ட தள்ளி விட்டுறலாம். மனசார தள்ளி விடணும். தெரியாம செஞ்சிட்டேன்னு மன்னிப்பு கேட்கணும். அதே மாதிரி நல்லது பண்ணினாலும் அடுத்த பிறவி வந்துடும். அப்போ நல்லது பண்ணிட்டு நான் செய்யல கடவுளே நீ செய்தாய். அந்த காலத்துல இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தமிழ்நாட்டிலேயும் சரி வடநாட்டிலேயும் சரி மலேசியா, சிங்கப்பூர் எல்லா பகுதிகளிலேயும் கோயில் கட்டினார்கள். அந்த கோயில்ல எல்லாம் செட்டியார் பேரை போடுறதில்லை. ஏன்? பேரை போட்டா நமக்கு புண்ணியம் வந்துடும், புண்ணியம் வந்துட்டா அடுத்த பிறவி வந்துடும். பிறவி என்பது தங்க விலங்கு, நமக்கு வேண்டாம். கடவுள் கொடுத்த பணத்தை அவன் திருப்பணிக்கு செலவழித்து விட்டு நான் என்ன என் பெயரை போடுவது என்று போடாமல் விட்டார்கள். அது மாதிரி மாணிக்கவாசக பெருந்தகை இப்பொழுது ஆகாமிய வினை அணுகாமல் இருக்க வேண்டும் என்பதற்கான வழியை நமக்கு காட்டுவது போலே எம்பெருமானே எல்லாம் நீ செய்தது என்று பொறுப்பை சிவபெருமான் திருவடிகளில் வைத்து விடுகிறார். கூறும் நாவே முதலாக இந்த நாக்கு, இந்த கண்ணு பார்க்கும், காது கேட்கும், மூக்கு நுகரும். இந்த நாக்கு இருக்க ரெண்டு வேலை பார்க்கும், பேசும் சாப்பிடும். ஞானேந்திரியமாயிருந்து பேசுவதும் கண்மேந்திரியமாக இருந்து உண்பதும் இந்த நாக்கு. தவறாக சாப்பிட்டு உடம்பை கெடுத்ததும், தவறாக சிந்தித்து தவறாக பேசி ஆன்மாவை கெடுத்ததும் இந்த நாக்கு. அதனால தான் யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு அப்படின்னார் திருவள்ளுவர். உண்பதும் உரைப்பதும் செய்யக்கூடிய நாக்கு முதலாக கூறப்படுகின்ற அகக்கரணம் புறக்கரணம் எல்லாம் நீ. நமக்கு அந்த கரணம் நாலு, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படிம்பாங்க. உன்னை போய் பற்றி கொள்வது சித்தம், அது நல்லதா கெட்டதான்னு யோசிப்பது மனம், நான் சொல்வேன் என்பது அகங்காரம், நல்லது கெட்டது என்று தீர்மானிப்பது புத்தி. நமக்கு இந்த நாலு உண்டு. அந்த கரணம்னு பேரு. அது தவிது அகக்கரணம். புறக்கரணம் மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதுகளெல்லாம் புறக்கரணம். எல்லாம் நீதான். கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ. தேரும் வகை நீ, திகைப்பு நீ. எனக்கு தெளிவு வந்துட்டா அந்த தெளிவும் நீ. தெளிவுக்கு முன்னால திகைத்திருந்தேனே அந்த திகைப்பும் நீ. திருஞான சம்பந்த பிள்ளையார் மதுரைக்கு வந்த பொழுது சிவபெருமான் சந்நிதியிலே குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதி நீ கற்ற நூல்கருத்தும் நீ அறுத்தமின்பமென்றிவை முற்றும் நீ புகழ்ந்து முன் உரைப்பதென் முகம்மனே அப்படின்னு பாடுவார். குற்றம் நீ குணங்கள் நீ அப்பனே எல்லாம் நீ. வாலி ராமனை பார்த்து பாவம் நீ, தர்மம் நீ, பகையும் நீ, உறவும் நீ அப்படிம்பான். மூவர் நீ, முதல்வன் நீ, முற்றும் நீ, மற்றும் நீ, பாவம் நீ, தருமம் நீ, பகையும் நீ, உறவும் நீ. பக்தி வந்து முத்தி போய் ஆண்டவங்கிட்ட பொறுப்பை விட்டுட்டா நல்லதோ கெட்டதோ எல்லாம் அவன்பாடு அப்படின்னு நினைக்கிற மனசு வரும். தேரும் வகை நீ, திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ. இந்த தீமை நன்மை இதெல்லாம் ஒம்பாடு அப்பா. நான் தப்பு பண்ணிட்டேனா நீ தான் பண்ண வச்சே. சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்லுவார்ல, ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்குடனாகி. துரிசுன்னா தப்பு தண்டா பண்றது, அதுக்கு உடனாகி மாலை ஒண்கண் பறவையை தந்த ஆண்டானை மதியில்லா ஏழையேன் மறந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. எல்லாத்தையும் அவன் பேர்ல போட்டுவிட்டா இப்போ இந்த வினை நம்மளை வந்து பற்றாது, ஆகாமிய வினை பற்றாது. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ, திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ, வேறோர் பரிசு இங்கு ஒன்றில்லை. உன்னை உனக்கு வேறாக எந்த தன்மையும் உலகத்தில் கிடையாது, எல்லாம் சிவமயம்.
அத்தனையும் சிவமயம். வேறோர் பரிசு இங்கு ஒன்றில்லை. மெய்மை உன்னை விரித்துரைக்கில் மெய்ப்பொருளான உன்னை முழுவதுமாக விரித்து உரைக்க வேண்டும் என்று நான் நினைத்தால் தேரும் வகையன் சிவலோகா. அதில் எப்படி நான் தேறுவேன்? தேரமாட்டாமல் திகைப்பேன். எம்பெருமானே, உன்னை முழுவதும் பேச வேணும் என்று எண்ணினால் நான் திகைத்து போவேன். அப்படி திகைத்து விட்டால் நீ வந்து என்னை தேற்ற வேண்டாமா? திகைத்தால் தேற்ற வேண்டாவோ? மெய்ப்பொருளான உன்னை முழுவதுமாக விரித்துரைக்க வேண்டும் என்று நான் நினைத்தால் அதில் வெற்றி பெற மாட்டாமல் தேற மாட்டாமல் திகைத்து போவேன். என் சிவலோகனே, நான் அப்படி திகைத்தால் நீ வந்து தேற்ற வேண்டாமா? கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ, வேறோர் பரிசுங்கொன்றில்லை. மெய்மை உன்னை வெறித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. உயர்ந்த ஞான நிலையிலே உள்ளவர்கள் பேசக்கூடிய பேச்சு இந்த பாடல். இது 500வது திருப்பாடல். கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ. மாணிக்கவாசகப் பெருமான் சிவபெருமான பாடுகிறாரே, அந்த பாட்டு, அந்த நாக்கு, அதுவும் சிவபெருமானுடைய நாக்குத்தானே. என்னால் தன்னை இந்தமிழ் பாடிய ஈசனை என்றது மாதிரி இவரை வைத்து எம்பெருமான் தன்னை பாடிக்கொண்டான். இது 5ஆம் திருப்பாடல்.